கல்லூரி மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எஸ்பி சார் உள்ளிட்ட காவல்துறையை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக சைபர் கிரைமை சார்ந்திருக்கின்ற ஆஃபீஸர்ஸ் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். இந்த நிகழ்வு என்பது எதற்கான நிகழ்வு என்பதை எனக்கு முன்பு உரையாற்றியவர்கள் எல்லாம் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அரங்கத்தில் இருக்கின்ற நம்முடைய தோழிகள், நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு பல்வேறு விஷயம் சார்ந்து பல்வேறு பிரச்சனைகள் சார்ந்து இன்றைக்கு நாம் பேசுகிறோம் என்று சொல்லும் பொழுது, இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற மேடையில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் மக்கள் பிரதிநிதிகள், ஒவ்வொருவரும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் கண்டிப்பாக உண்டு. ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு ஒதுக்கி வைத்து விட்டு இன்றைக்கு நாங்கள் இங்கே ஏறத்தாழ ஒரு ஒரு மணி நேரம் எங்களுடைய நேரத்தை நாங்கள் செலவிடுகிறோம் என்று சொன்னால் இது உங்களுக்காக நாங்கள் செலவிடுகின்றோம். நீங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றுகின்ற விதமாக இது போன்ற விழிப்புணர்வு கூட்டத்தில் நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு காலத்தில் நம்முடைய வீட்டுடைய காலிங் பெல்லையோ அல்ல நம்ம வீட்டை யாராச்சும் கதவை தட்டுன்னா உடனேலாம் போய் நம்ம கதவை திறந்துட மாட்டோம். நம்ம அப்பா அம்மா அப்படி விட மாட்டாங்க. நம்மளை கூப்பிட்டு யாருன்னு கேட்டுட்டு கதவை திறம்பாங்க. நம்மளே என்ன செய்வோம், யாருங்கன்னு நம்ம கேட்போம். நம்ம இல்லைன்னா நம்மளுடைய கதவுல இருக்கிற அந்த பீப் ஹோலுங்கிறது மூலமாக நான் பார்ப்போம், எட்டி பார்ப்போம், யாருப்பா உள்ள அப்படியே பெல் அடிக்கிறா, யாருப்பா கதவை தட்டுறா, இல்லை நான் தாம்மா வந்திருக்கேன், நான் தானே, யாருங்க நீங்கள், இப்படியெல்லாம் ஒரு செக் பாயிண்ட் நம்மள அறியாமல் ஒரு கலாச்சாரத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த சோஷியல் மீடியான்னு வந்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் கொடுத்தா போதும், ஏதோ இந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த ஓட்டு வாங்குற மாதிரி உடனடியாக டக்குன்னு அதுக்கு ரெக்வஸ்ட்டை கொடுத்துட்டு அப்ரூவ் பண்ணிடுறது. அதுக்கப்புறம் அதில் போய் மாட்டிக்க வேண்டியது. குமரி அக்கா சொன்னது போல் ப்ரிவென்ஷன் is better than க்யூருங்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இங்கே அரங்கத்தில் உட்காந்துருக்கலாம் ஒரு எண்ணம் மட்டும் இருக்கும், நாங்கள் கரெக்டாக தானே இருக்கோம், நாங்கள் பர்ஃபெக்டாக இருக்கிறோமே, நாங்கள் நாங்கள் எந்த தப்புலையும் நாங்கள் ஈடுபடுறதே இல்லையே, தேவையில்லாத கண்டென்ட்டை நாங்கள் படிக்கிறதே இல்லையே, தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் நாங்கள் அக்செப்ட் பண்ணுறதே இல்லையே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை அறியாமல் என்னைக்கு நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஒன் ஆஃப் the மெம்பராக உள்ள நுழைகிறீர்களோ, நீங்கள் என்னதான் கண்டென்டடாக இருந்தாலும் சரி, என்னதான் பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, நம்மை அறியாமல் அக்கா சொன்ன மாதிரி தான் நம்முடைய குடும்பத்தை சார்ந்த ஒருத்தருக்கு ஆன்லைனில் பேங்க் லோன் வாங்கினா நாம் எப்படி பாதிக்கப்படுறோம். இந்த விழிப்புணர்வு என்பது இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேன், என் வேலை முடிச்சு நான் என் கல்லூரிக்கு போகிறேங்கிறத மோட இருந்துடக்கூடாது.
இன்றைக்கு யார் யாரெல்லாம் உங்களுடைய தோழிகள் வரவில்லையோ அவங்களிடம் எடுத்து சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு, ஒரு ஒர்க் ஷாப் நடந்துச்சு. வீட்டில் இருக்கின்ற நம்முடைய பெற்றவங்ககிட்ட எடுத்து சொல்லுங்கள், இந்த இந்த விஷயத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கேர்லெஸ்ஸாக இருந்தாங்க. எடுத்து சொல்ல வேண்டிய ஒவ்வொருவரும் ஒரு தூதுவர்களாக மாறக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி. சோஷியல் மீடியா கண்டிப்பாக இன்றைக்கு தவிர்க்க முடியாது, எல்லாருமே அதை பயன்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம். ஆனால் அதனால் பல பிரச்சனைகளும் இருக்கின்றது, பல்வேறு மாற்றங்களும் இருக்கின்றது. பிரச்சனை என்று சொல்லும் பொழுது இங்கே உரையாற்றி நம்முடைய எஸ்பி சார் சொன்னதாக இருந்தாலும் நம்முடைய கலெக்டர் சார் சொன்னதாக இருந்தாலும் சரி, சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். பல நேரங்களில் பண மோசடிகள் நடக்கும், குமரி அக்கா சொன்னது போல. ஆக இதையெல்லாம் மனதில் வாங்கி கொண்டு, என்னென்னா இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பெண்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா உங்களுடைய முகத்தை கூட அந்த அக்கௌண்ட்டில் போட்டு அதை ஆக்டிவேட் பண்ணுறக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. என்ன மாதிரியான மார்ஃபிங்லாம் நடக்குது. நம்ம நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம டிபியில் நம்மளுடைய படத்தை வைப்போம், நம்ம ஃபேஸ்புக் டிபியில் நம்ம வைப்போம், ட்விட்டரில் வைப்போம் நம்ம. இது என்ன, என்னுடைய அக்கௌண்ட் தானே, ஏன் ஃபோட்டோ வைக்காம வேறு என்ன யார் ஃபோட்டோ வைக்க நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதிலேருந்து அதை எடுத்து எவர் தவறான ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துவார்கள், அதன் மூலமாக பல மன உளைச்சலுக்கு நாமெல்லாம் ஆளாகக்கூடும் என்பதை நீங்கள் தயவு செஞ்சு மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுட்டோம். இப்போ காளிராஜ் அவர்கள் சொன்னது போல இதை நாம் பள்ளிக்கூடத்திலிருந்தே கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிற உண்மைதான். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் மிஸ் மிஸ்இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, அல்லது ஹேட்ரட் இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க வேண்டும்? ஒரு தவறான ஒரு ஃபேக் நியூஸ் வருது அப்படின்னா சென்னையில் அது பரப்பப்படுகிறது என்று சொன்னால் வித்தின் ஒன் மினிட் கன்னியாகுமரியில் உங்களை பற்றி படிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம தவறே செய்திருக்க மாட்டோம். ராக்கெட் வேகத்தில் போவோம். அது ஃபேக் நியூஸ் இல்லைப்பா, உண்மை அது, அது வந்து ஃபேக் நியூஸ்ப்பா, அது உண்மை அது கிடையாதுப்பான்னு நீ மறுப்பு தெரிவித்து அதை சரி செய்வதுங்கிற அந்த விஷயம் பார்த்தீங்களா, அது ஆம வேகத்தில் போகும். அதுக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு கேரக்டர் அசசினேட் பண்ணிவிடுவீங்க. இவன் இப்படி தான்ப்பா, இவன் இப்படி தான்ப்பா, நான் பார்த்தேன்ப்பா, நான் என் கண்ணால் பார்த்தேன்ப்பான்னுங்க. அது இல்லைங்க, தவறான விஷயம் போடுன்னு சொல்கிறதுக்கே உனக்கு ஒரு வாரம் ஆகிடும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளார இன்னொரு ஃபேக் நியூஸ் கன்னியாகுமரிக்கு போயிட்டு இருக்கும். ஆக இங்கே மேக்சிமம் காளிராஜ் சொல்கிறது மாதிரி அட்லீஸ்ட் நம்மளால் நல்ல விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் இருந்தால் நம்ம ஷேர் பண்ணுவோம். இல்லைன்னா ஷேர் பண்ணுறதை நம்ம நிறுத்துவோம். அந்த பழக்கத்தையும் முதல்ல நம்ம நிறுத்துவோம். நாம் படித்தோமா, எனக்கு வர மாதிரி அவங்களுக்கும் யாராச்சும் அமைச்சிருப்பாங்க, அவங்க பார்த்துக்கிட்டுங்கிற அளவுக்கு தேவையில்லாத விஷயம் இந்த காசிப் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு இன்றைக்கி வந்து அது சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப் மூலமாக இதை ஷேர் பண்ணுறது மூலமாக இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு நம்மளை அறியாமல் ஒருத்தவங்களை பாரு குற்றம் வருதுன்னா அது நம்மளை என்டர்டெயினாக பார்க்குறோம் நம்ம.
அது செலிபிரிட்டிஸாக இருந்தாலும் சரி, அது பொலிட்டீஷியன்ஸாக இருந்தாலும் சரி, அவங்களை பற்றி ஒரு அவதூறு வருது என்று சொன்னால் நம்மை அறியாமல் நம்முடைய மனம் அதை ஆட்படும். ஆமாப்பா இவன் இப்படி தான்ப்பா, இவன் அன்னைக்கு இப்படி பேசினானாப்பா, இன்னைக்கு அதில் எவ்வளோ எடிட்டிங் நடக்குதுன்னு பாருங்க. நீங்கள் இதற்கெல்லாம் ஆளாகக்கூடியவர்கள் தான். நீங்களும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நீங்கள் ஆளாகியிருப்பீங்க. மேடையில் இருக்கின்ற நாங்களும் ஒரு விஷயத்துக்கு நாங்கள் ஆளாகி இருப்போம். ஆனால் அதோடைய உண்மைத்தன்மையை சொல்வதற்குள்ளார பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயம் இன்றைக்கு நம்மை துரத்தி கொண்டே இருக்கணும். நீங்கள் அதை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். N C R B, National Crime Record of Bureau என்ன சொல்லுகிறது இன்னைக்கு? அதிகப்படியாக ஒப்பீடு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது ஒப்பீடை மட்டுமே வச்சு சொல்கிறேன் நான். இந்த சைபர் கிரைம் அகேன்ஸ்ட் சில்ட்ரனே பார்த்தீங்கன்னா நானூறு சதவீதம் உயர்ந்திருக்குது என்று சொல்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் சைபர் கிரைமோட ரேட் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்குது என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு கேசஸ் சைபர் கிரைமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொன்னால் அதில் ஏறத்தாழ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கேசஸ் கிட்டத்தட்ட பெண்கள் சார்ந்து இருக்கின்றது தான் அதில் பதிவாக இருக்கின்றது. ஆக இதற்கு யார் கண்டிப்பாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நடந்து முடிந்த கான்ஃபரன்ஸ், போலீஸ் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் சரி, அங்கே பேசும்போது அதை சார்ந்திருக்கின்ற ஏடிஜிபி எல்லாம் சொல்லும்போது, சார் இந்த அளவுக்கு நாங்கள் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறோம், ஒரு தவறு நடந்தால் உடனடியாக இத்தனை மணி நேரத்தில் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் என்று சொல்லும்போது முதலமைச்சர் சொல்கிறார், அதன் சார்ந்திருக்கின்ற திறன், சைபர் கிரைம் சார்ந்திருக்கின்ற திறனை கூர்மைப்படுத்த வேண்டிய, டெக்னாலஜியை கூர்மைப்படுத்த வேண்டிய அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது என்று சொல்கிறார்கள். ஆக இதற்கெல்லாம் ஒத்துழைப்பு யார் தர வேண்டும்? போலீஸ்காரங்க கண்டிப்பாக தப்பு நடந்துருச்சுன்னா அதை கண்டுபிடிப்பாங்க, உங்களை அவங்க பாதுகாப்பாங்க. ஆனால் தப்பு நடக்காமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எவ்வளோ செல்ஃப் டிசிப்ளினாக நாங்கள் விருப்ப இருக்க வேண்டும், நாம் எவ்வளோ கண்ட்ரோல்டாக இருக்க வேண்டும் என்பதை உணர வேண்டியது யார் என்று பார்த்தா நீங்கள் தான். தயவு செய்து இங்கே பேசி நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சொன்ன மாதிரி தான், ஒரு தவறு நடந்துச்சு, உங்களை பற்றி தவறான செய்தி வந்துருச்சு, இது எனக்கு மன உளைச்சலை தருகின்றது, இது என்னை வேறு மாதிரியான எண்ணத்துக்கெல்லாம் தூண்டுகிறது என்று சொன்னால் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலும் சைபர் ஸ்டேஷனுக்கு நேரடியாக போய் என்னை பற்றி தவறாக ஒரு செய்தி வந்திருக்கின்றது, ஆமாம் இது என்னை அறியாமல் நான் செய்த தவறு தான், இப்பொழுது நான் அதை உணர்கிறேன், இதிலிருந்து என்னை மீள்வதற்கு வழி, இது நான் செய்யவே இல்லை, ஆனால் நான் செய்ததாக இப்படி என்னோட படத்தை போட்டு இந்த மாதிரியான ஒரு தவறு நடந்திருக்கின்றது, என்னை இதிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லும் பொழுது இதை ஒரு சீக்ரெட் மிஷனாக அவர்களும் இன்றைக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமல் அதை செய்து அதை உங்களை அதிலிருந்து மீட்டெடுக்கின்ற அந்த பணியில் அவங்களை தங்களை முழுமையாக ஈடுபடுத்தும். அவர்களை நம்புங்கள். நீங்கள் அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நீங்கள் நம்புங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துருச்சு நம்மளை பற்றி அப்படின்னா நம்மளை அறியாமல் நமக்கு என்ன அந்த சைக்காலஜி மனப்பான்மை என்னென்னா, வெளியில் போகும்பொழுதுலாம் நம்ம யாராச்சும் சாதாரணமாக பார்த்தா கூட ஐயோ என்னை பற்றி செய்தி அவங்க படிச்சுட்டாங்க போல இருக்கு, அதை தான் அவங்களோட பார்வை என் மேலே படுது, அதனால தான் என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்களோ, தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அப்படி உலகத்தில் வீட்டுக்கு வீடு வாசப்படி ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஐயோ என்ன தான் பார்க்குறாங்க, இந்த ஒட்டுமொத்த உலகமே என்ன தான் பார்க்குது, நான் தான் குற்றவாளி மாதிரி பார்க்குங்க, அந்த மனப்பான்மை தயவு செஞ்சு தூக்கி எறியுங்கள். யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது.
ஆனால் நாம் அடுத்து வருகின்ற ஜென்ரேஷன்ஸ்க்கு இப்போ இன்றைக்கி உங்களுடைய வீட்டுக்கு போனால் உங்களோட தங்கச்சி, உங்களுடைய தம்பிகளுக்கெல்லாம் எடுத்து சொல்கின்ற அளவிற்கு அட்லீஸ்ட் ஒரு விழிப்புணர்வை ஒரு அரசாங்கம் ஏற்படுத்துகிறது. குமரி அக்கா போன்றிருக்கிற இந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்துகிறதெல்லாம் நாமெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோம் நாம. ஏன்னா நாங்கள் இருக்கும்பொழுது தான் டெக்னாலஜிலாம் இந்த அளவுக்குலாம் வரல. அப்போ இந்த மாதிரி விழிப்புணர்வே தேவைப்படலை. கலெக்டர் சார் சொன்ன மாதிரி ஆர்குட்டுன்னு வந்துச்சு. அப்போ இருக்கின்றதுப்பே ஒரு பெரிய பிர- பிரச்சனைலாம் வந்துச்சு. அதுலேருந்து தான் தொடங்கி அதான் இன்றைக்கு மொபைல் ஃபோனை கையில் வச்சுட்டு இருக்கோம். நான் ரெண்டு நாள் நான் ஹைதராபாத் போயிட்டு இன்றைக்கு நேற்று இரவு தான் வந்தேன். அங்கே ஒரு ரிசர்ச் அங்கே ஒன்று நடக்குது. The inward threat and outward threat using mobile phones இருக்குது. உங்களுடைய ரத்தத்திலிருந்து மைக்ரோஸ்கோபிக் மூலமாக நீங்கள் அதில் இருக்கின்ற டபிள்யூபிசி அண்ட் ஆர்பிசி செல்ஸுடைய அது அந்த மூமெண்ட்டை நீங்கள் பாருங்கள். நீங்கள் ஜென்ரலாக பாருங்கள். நீங்கள் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்பொழுது அந்த செல்ஸ்லாம் அப்படியே இருக்கும். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ்மெண்ட் இருக்கும். அப்புறமேட்டு கொஞ்சமாக அடங்கி போய் அப்படியே இருக்கும். அதன் பக்கத்தில் ஒரு ஃபோனை ஆன் பண்ணிவிட்டு எதுவுமே பண்ண வேணாம். அந்த ஃபோனை மட்டும் அது கிட்ட கொண்டு வாங்க, மைக்ரோஸ்கோப்பிக்கில் பாருங்கள். அந்த ஒவ்வொரு செல்ஸும் அப்படியே துடிக்குது, அப்படியே ஒரு அஜிடேட் ஆகுது, ஏதோ த்ரெட்டு என்னை நோக்கி அது because of the radiation. இது இன்வெர்ட், நம்மளை அறியாமல் இது நடக்கக்கூடியது. அவுட்வர்ட் த்ரெட் நான் சொன்னது மாதிரி இந்த சோஷியல் மீடியா, இந்த சொசைட்டிலேருந்து நமக்கு அறியாமல் நம்மளை பயமுறுத்துகின்ற, நம்மளை மிரட்டுகின்ற பல்வேறு நிகழ்வுகளாம் எடுத்து சொல்லும் பொழுது அந்த வேதனை என்பது இன்னும் அதிகரிக்கிறது. மேடையில் அமர்ந்திருக்கும் பொழுது அதுவும் காளிராஜ் சொல்லும்போது என்னை பள்ளிக்கூடத்திலிருந்து நாம் தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக விரைவாக நம்முடைய சென்னையில் ஒரு இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒர்க் ஷாப் ஆரம்பித்த பிறகு எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் மூலமாக அதை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஆசை. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு நான் ஒரு கூட்டத்தில் பேசும்போது நான் சொன்னேன், எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் இரண்டு மகன்கள் தான், மகள்கள் இல்லை. ஆனால் இன்றைக்கு துறையினுடைய அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு tamilnadu முழுவதும் படிக்கின்ற அனைத்து பெண் பிள்ளைகளும் நம்முடைய பிள்ளைகள் தான் என்கின்ற அந்த உணர்வோடு நாங்கள் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை கொண்டு வரும்போது இதுவும் முக்கியம். இதையும் நாங்கள் செய்து காட்டணும். இந்த நவம்பர் மாதம் சைல்டு அப்யூஸ் டே அகைன்ஸ்ட் அதுக்கு இன்றைக்கு கூட க- கடைபிடிக்க வேண்டிய ஒரு பதினெட்டாம் தேதி பதினாறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. ஸோ அதோடு சேர்த்து அதை இன்கார்பரேட் பண்ணி இதை எப்படி கொண்டு வரலாம் என்கிற வகையில் நம்முடைய குமரி அக்கா, காளிராஜ் போன்ற இந்த அமைப்போடு உட்கார்ந்து பேசி அதையும் நாங்கள் அடுத்த அளவுக்கு, ஏன்னா இந்த விழிப்புணர்வு என்பது உண்மைதான். நடந்து முடிந்த முதலமைச்சர் தலைமையில் நடந்து முடிந்த அது கான் கலெக்டர் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் போலீஸ் கான்ஃபரன்ஸாக இருந்தாலும் அதில் எந்த விதமான விழிப்புணர்வை, அது ஆன்டி ட்ரக்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது இது போன்ற சைபர் கிரைம் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒவ்வொரு இளைய சமுதாயம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த விஷயம்லாம் விவாதம் பண்ணும்பொழுது அது எங்கேருந்து ஆரம்பிக்குது என்று சொன்னால் இதை நாம் பள்ளிக்கூடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத கடைசியாக வந்து நிற்கிது. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது துறையோட அமைச்சராக இன்னும் எனக்கு அதிகமாக கூடுகின்ற பிள்ளைகள் படிக்க வேண்டும், நல்லா மார்க் எடுக்கணும், அடுத்தடுத்த கல்லூரியில் சேர வேண்டும், பெரிய பெரிய இடத்துல போய் அவங்க வேலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு பக்கம் இருந்தாலும் அவர்களை ஒரு நல்ல மனிதனாக இந்த சமுதாயத்தில் நடமாட விடுகின்ற அந்த பணியும் சேர்ந்து எங்களுக்கு இருக்கின்றது என்பதை நன்கு நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஒர்க் ஷாப்பை நல்ல விதத்தில் தயவுசெய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். சொன்னது மாதிரி மொபைல் ஃபோனில் அதோட யூசேஜ் தேவைப்பட்டால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவங்க சொல்கிற மாதிரி டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கொடுத்துட நம்ம அறியாமல் மொபைல் ஃபோனை எடுத்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பல இளைய சமுதாயம் அடிக்ட் ஆகிட்டே இருக்கிறார்கள். நடுப்புற நான் வந்து லயோலா காலேஜில் நடந்த மியூட் அப்படிங்கிற ஒரு அமை ஒரு மியூட் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அந்த லயோலா காலேஜ் சேர்ந்துருக்க விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க. மொபைல் ஃபோனில் நம்ம எப்படி அடிக்ட் ஆகுறோம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெஸ்ட் ரூமுக்கு டாய்லெட்டுக்கு போகும்போது மொபைல் ஃபோன் இல்லாமல் இன்றைக்கி நம்மளால் போக முடியல அளவுக்கு இன்றைக்கி அந்த ஒரு ஸ்டடி இன்றைக்கி அது சொல்லுகின்றது. இதையெல்லாம் தூக்கி எறிய வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அறியாமல் தலைமாட்டு பக்கத்தில் வச்சுட்டு படுக்காதுங்க அப்படிங்கிறாங்க. செல்ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு தூரமாக வச்சுட்டு நைட்டு தூங்குங்க அப்படிங்கிறாங்க. ரேடியேஷன் நம்ம அறியாமல் நான் சொன்ன மாதிரி இந்த ரிசர்ச் மூலமாக பாதிக்கப்படும் என்று பல்வேறு கருத்துக்களை எல்லாம் அங்கே எடுத்துரைக்கப்பட்டது. ஆக அதையும் மனதில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். யூசேஜ் ஆஃப் மொபைல் ஃபோன்ஸாக இருந்தாலும் சரி, அது உள்ளே இருக்கின்ற சோஷியல் மீடியா பயன்பாடாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த பத்து மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மோசடி மட்டும் நானூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் மோசடிக்கு ஆளாகி இருக்கிறார்கள் ஏழை எளிய இந்த மாதிரி விழிப்புணர்வு இல்லாத மக்கள். ஆக அதையும் மனதில் வைத்துக்கொண்டு ரொம்ப கவனமாக இருங்கள். ஏன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய tamilnadu என்பது பெண்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு பாதுகாப்பான மாநிலமாக விளங்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் இன்றைக்கு அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் விதமாக கண்டிப்பாக இன்றைய இந்த நிகழ்வு அமையும் என்கின்ற அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கின்றது. இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து தோழிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.